அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ச. பிரதிக் ஷா. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் மாநகராட்சி தொடக்கப்பள்ளி, நீலகிரி, தஞ்சாவூர். அதிகாரம் ஒன்று. கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழாலெனின். மலர்மிசை ஏங்கினார் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமே நானடி சேர்ந்தார்க்கும் யாண்டும் இடுமையில. இருள் சேர் இருவினையும் சேரார் இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்த்தீர் ஒழுக்க நெறி நின்றால் நீண்டு வாழ்வார். தனக்கோமை இல்லாதார் தாழ் சேர்ந்தார் கல்லார் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார் கல்லார் பிறவாழி நீந்தல் அரிது. கோளிற் பொழிய குணமினவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை பிறவின் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். அதிகாரம் இரண்டு. வான் சிறப்பு. வானின்று உலகம் வழங்கி வருதலால் தானமிர்தம் என்றனர் பாற்று. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூமலை. மின்னின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உழற்றும் பசி ஏரின் உழா உழவர் புயலுண்டும் வாரி வழங்குஞ்சிக்கார். கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றங்கே எடுப்பதும் எல்லாமலை. விசும்பின் துளிவிழில் அல்லால் மற்றங்கே பசும்புல் தலை காண்பல் அரிது. நெடுங்கடலும் தன்னின்மை குன்றும் தனிந்தெழிலில் தான் நல்கா தாகிவிடும். சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோக்கி ஈண்டு. தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் உலகாதெனின் நீரின்றி அமையாது உலகெனின் யார் யார்க்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு. அதிகாரம் மூன்று. நீத்தார் பெருமை. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விருப்பத்து வேணும் பணுவல் துணிவு. துறந்தார் பெருமை துணை கூறின் வையத்து இறந்தாரை எண்ணி கொஞ்சிற்று. இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு. முரணென்னும் தோட்டியான் ஓனைந்தும் காப்பான் வரனென்னும் வைப்பிற்கோர் வித்து. ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புலார் கோமான் இந்திரனே சால்வரி செயற்கரிய செய்வார் பெரிய சிறியர் செயற்கரிய செய்கலாதார். சுவை ஒளி ஊர் ஓசை நாற்றம் ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. நிறைமொழி மாந்தன் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். குணமின்றி குன்றேறி நின்றார் வெகுளி மடமையின் காத்தல் அரிது. அந்தணர் என்போர் அறவோர் மற்றெவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலார். நன்றி, வணக்கம்.
Hello J C T V family.
Thank you for your love and support.
நீங்க இல்லாம நாங்க இவ்வளவு தூரத்துக்கு ரீச் ஆயிருக்க முடியாது.
Infotainment, edutainment
with entertainment, இதுதான் எங்க சேனலோட மோட்டிவ். எங்க சேனல்ல நீங்க எதெல்லாம் பார்க்கலாம் தெரியுமா?
Mobile phones like Android, iOS, Tata Play Binge, S C D Infinity Box, Roku T V.
Android T V and Apple T V, Amazon Fire Stick, Airtel Xstream Box, பதினாறு நாடுகள்ல எங்க சேனலை நீங்க பார்க்கலாம்.
YouTube, Instagram like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க.
Watch J C T V any time.
anywhere,